Polity lesson number two மாநில அரசுல நம்ம கொஞ்சம் பார்த்துட்டோம். இப்போ பார்க்க போகிறது வந்து அமைச்சரவை, அவங்களுடைய அதிகாரம் மற்றும் பணிகள். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மாநில அரசின் கொள்கைகளை உருவாக்குதல். யாரு? அமைச்சர் அமைச்சர்கள். சட்டமன்ற நிகழ்ச்சிகளை முடிவு செய்தல், நிதி கொள்கையை கட்டுப்படுத்தல். ஸோ இதெல்லாம் வந்து அமை அவங்களுடைய அதிகாரம் மற்றும் பணிகள். அடுத்தது சட்டமன்றம். இந்தியாவில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆறு மாநிலங்கள்ல, அந்த ஆறு மாநிலங்கள் இங்க சொல்லியிருக்கா, இந்த ஆறு மாநிலங்கள்ல மட்டும் மேலவை இருக்கு. அப்போ மேலவை, அதுக்கு வந்து இனியொரு பெயர் வந்து ஈரவை அப்படின்னு சொல்லுவாங்க. மேலவை அல்லது ஈரவை. ஸோ அது எந்த மாநிலங்கள் எல்லாம் அப்படின்னா பீகார், கர்நாடகா, உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா. அடுத்தது கீழவை. ஸோ மேலவை கீழவை இருக்கு இல்லையா, அதுதான். ஆனால் மேலவையுடைய இனியொரு பேர் தான் வந்து ஈரவை. ஓகே, அடுத்தது கீழவையில குறைந்தபட்ச வயது வந்து இருபத்தி ஐந்து வயது பூர்த்தியாயிருக்கணும். பண மசோதாவை கீழவையில் மட்டும் அறிமுகப்படுத்த முடியும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. இது பிவைக்யூலாம் வந்திருக்கு, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பண மசோதாவை வந்து எங்க அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னா கீழவையில மட்டும்தான். குறைந்தபட்சம் வந்து கீழவையில அறுபது பேர் இருக்கணும், அதிகபட்சம் வந்து ஐநூறு பேர் வரைக்குமே இருக்கலாம். சபாநாயகர் பதினாலு நாள் முன்னறிவிப்பின் மூலம் பதவி நீக்கம். ஓகே, பதினாலு சபா சபாநாயகரை வந்து பணி நீக்கம் பண்ணணும் அப்படின்னா பதினாலு நாள் முன்னாடியே வந்து நம்ம சொல்லிடணும். இப்போ சட்டமன்றம் கலைக்கப்படும் பொழுது சபாநாயகர் வந்து பதவி இழக்க மாட்டார். அதே நேரத்துல புதிய சட்டமன்றம் முதல் கூட்டம் வரை பதவியில் இருப்பார். சரியா? அடுத்தது மேலவை. நம்ம இங்க வந்து ஒரு நிரந்தர அவை. மேலவை அப்படிங்கிறது ஒரு நிரந்தர அவை. இதுல வந்து பதவிக்காலம் வந்து ஆறு ஆண்டுகள். ஆனா ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து ஓய்வு, அதாவது ஒரு மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர். இப்போ அவங்களுடைய பங்கு எத்தனை பேர் டோட்டலா இருக்காங்களோ அதுல வந்து மூன்றுல ஒரு பங்கு உறுப்பினர்கள் தான் ஓய்வு பெற முடியும். அதிகபட்சம் வந்து கீழவை உறுப்பினர் எண்ணிக்கையில் மூன்றில் ஒரு பங்கு மிகாமல் இருக்க வேண்டும். அதாவது கீழவை உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய எண்ணிக்கையிலிருந்து மூன்று பை ஒன்று பங்கு வந்து மிகாமல் இங்க இருக்க வேண்டும் மேலவையில. அப்படி பார்க்கும்போது குறைந்தபட்சம் வந்து நாற்பது பேராவது இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நாற்பது பேர் எதுக்கு எதுக்கு இருக்கணும் அப்படின்னா குழு செயல்படவும் முடிவுகளை எடுக்கவும். ஓகேவா, அந்த நாற்பது பேராவது குறைஞ்சது இருக்கணும். இப்போ ஒரு உதாரண நேரத்துல மூன்று பை ஒரு பகுதி அளவிற்கு மேல் பதவி விலக கூடாது. ஒரே நேரத்தில் அதிகமானவர்கள் மாற்றப்பட்டால் குழு இயங்காது. அதனாலதான் அந்த ரேஷியோ கால்குலேஷன் படி பார்த்துட்டு குறைந்தபட்சம் நாற்பது பேராவது குழு நடக்குவதற்கும் முடி முடிவுகள் எடுக்கிறதுக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம்னா, இப்போ ஒரு சங்கத்துடைய உறுப்பினரா நம்மளை வச்சுக்கோ, அந்த உறுப்பினர்ல வந்து ஒரு அறுபது பேர் இருக்காங்க அந்த சங்கத்துல. ஓகேவா, அதுல நம்மளும் ஒரு உறுப்பினர் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படின்னா மூன்றில் ஒரு பங்கு இந்த அறுபது எவ்வளவு வருது? இருபது பேர். அப்படி இருக்கும்போது இருபது பேருக்கு மேலாக மாற்ற முடியாது, அதாவது ஓய்வு பெற முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுதான். ஓகேவா, மூன்றில் ஒரு பங்கு இருபது பேர்னா இருபது பேர் தான் ஓய்வு பெறணும். அதுக்கு மேல வந்து ஓய்வு பெறக்கூடாது, அது முடியாது. ஏன்னா பாக்கி இருக்க நாற்பது பேர் வந்து இந்த குழு செயல்படுறதுக்கும் முடிவுகள் எடுக்கிறதுக்கும் இருக்கணும். அடுத்தது குழு எவ்வளவு இருக்கிறதுக்கு உண்டான தகுதிகள் என்ன அப்படின்னா குறைந்தபட்ச வயது முப்பதா இருக்கணும். எந்த மாநிலத்தில் போட்டியிடுகிறாரோ அந்த மாநில வாக்காளர் பட்டியலில் பெயர் இருக்க வேண்டும். தமிழக மேலவை, இது இந்த மேலவையை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த மேலவை உருவாக்கம் அப்புறம் நீக்கம், இது ரெண்டை பத்தியும் வந்து சட்டப்பிரிவு நூத்தி அறுபத்தி ஒன்பதுல சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுல இப்போது வந்து இந்த சட்ட மேலவை வந்து இல்ல, அது வந்து நீக்கப்பட்டது. ஓகேவா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல நவம்பர்